Idhayam wishes you a very happy new year.
2 spoon போதும் உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த. லயன் டேட் சிரப் தினமும் 2 spoon lion date syrup.
Lion date syrup.
Idhayam wishes you a very happy new year.
வேலூர் காட்பாடி காந்திநகரில் உள்ள அமைச்சர் Duraimurugan, அவரது மகன் கதிர் ஆனந்த் எம்பி வசிக்கும் வீடு, அவர்கள் நடத்தும் கல்லூரி உள்ளிட்ட 4 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். முன்னதாக Duraimurugan வீட்டுக்கு நேற்று காலையிலேயே அதிகாரிகள் வந்தனர். ஆனால் வீட்டில் யாரும் இல்லாததால் பூட்டு போட்டு இருந்தது. பின் சாவி கொண்டுவரப்பட்டதை அடுத்து raid தொடங்கியது. வீட்டுக்குள் துரைமுருகனின் அறை உள்ளிட்ட 2 அறைகளின் சாவி இல்லாததால் கடப்பாரையால் பூட்டு உடைக்கப்பட்டு அமலாக்க அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இன்று அதிகாலை வரை raid தொடர்ந்தது. அதன் பின் அதிகாரிகள் அங்கிருந்து சென்றனர்.